Welcome to Anu's Lifestyle. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப டேஸ்டியான Chinese பக்கோடா எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். இது ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், அதே சமயம் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இதை நம்ம இப்போ செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
இதுக்கு ரெண்டு கப் அளவுக்கு முட்டைக்கோசு நல்லா ஃபைனாக சாப் பண்ணது, எந்த அளவு பொடி பொடியாக நறுக்க முடியுமோ அந்த அளவு நல்லா பொடியாக நறுக்கி வச்சுக்கோங்க. அதே மாதிரி ஒரு கப் அளவுக்கு கேரட்டு, இதுவும் நல்லா ஃபைனாக சாப் பண்ணது. நான் இன்றைக்கி இந்த ரெண்டு வெஜிடபிள்ஸ் வச்சு தான் இந்த பக்கோடா செய்ய போகிறேன். நீங்கள் வந்து வேணும்னா இதில் பீன்ஸு இல்லை வந்து கேப்சிகம் அந்த மாதிரி சைனீஸ் ஃப்ளேவரோடு ஒத்து போகிற மாதிரியான வெஜிடபிள்ஸ் எதுவாக இருந்தாலும் அதை நல்லா பொடி பொடியாக நறுக்கிட்டு ஆட் பண்ணிக்கலாம். ஆனால் முட்டைக்கோஸ் வந்து கண்டிப்பாக இருக்கணும். அதுதான் வந்துட்டு இதுக்கு மெயினாக, அதுதான் இதுக்கு ஃப்ளேவர் கொடுக்க போகிறது, அதுதான் பேஸு. இதோட ஒரு அரை கப் அளவுக்கு மைதா, ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி சில்லி பவுடர், இது நமக்கு நல்ல கா கலர் கொடுக்கும். அதுக்கப்புறமா ஜிஞ்சர் கார்லிக், அது கூட ஒரு பச்சை மிளகாய் சேர்த்து அரைச்ச விழுது ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு, ஒரு ஆஃப் டேபிள் ஸ்பூன்லேருந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சில்லி ஃப்ளேக்ஸு. நீங்கள் சில்லி பவுடர் சேர்க்க வேண்டாம், கண்டிப்பாக இந்த சில்லி ஃப்ளேக்ஸ் சேர்த்தா நல்லாயிருக்கும். ஒரு டேபிள் ஸ்பூன் சோயா சாஸு, ஒரு டேபிள் ஸ்பூன் சில்லி சாஸு, ஒரு டேபிள் ஸ்பூன் வினிகர், அதுக்கப்புறமா தேவையான அளவு உப்பு, பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய், இவ்வளோ தான் இதுக்கு தேவை. இப்போ நம்ம செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு மாவு பிசைஞ்சு எடுத்துடலாம். இப்போது நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற இந்த முட்டைக்கோஸோட நம்ம எடுத்து வச்சிருக்கிற இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் ஒன் பை ஒன்னாக ஆட் பண்ணிக்கலாம். மைதா மாவு மட்டும் கடைசியாக ஆட் பண்ணுங்கள். மைதா மாவு தவிர மீதம் இருக்கிற எல்லா இன்க்ரீடியன்ஸும் இதில் வந்து நம்ம இப்போ சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம இங்கே எடுத்து வச்சிருக்கிற இன்க்ரீடியன்ஸோட உங்களுக்கு வந்து பக்கோடால லைட்டாக ஒரு ஸ்வீட்னஸ் வந்தால் பிடிக்கும் அப்படின்னா கண்டிப்பாக வந்துட்டு டொமேட்டோ கெச்சப் ஒரு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. அது ஃப்ளேவரும் கொடுக்கும், லைட்டாக ஒரு ஸ்வீட்னஸ் வரும். எனக்கு அது வேண்டாங்கிறதுனால நான் வந்து அதில் சேர்த்துக்கல. அதே மாதிரி இது வந்து பக்கோடா வந்து நல்லா ரெட்டாக வரணும் அப்படின்னா இதில் வந்து ஃபுட் கலர் வேணும்னாலும் சேர்த்துக்கலாம். முடிஞ்சளவு வீட்டில் நம்ம தான் சாப்பிட போகிறோம் அப்படிங்கும்போது அதை வந்து அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. ஸோ இப்போ எல்லாமே போட்டாச்சு. இதோட தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறமா நம்ம மைதா சேர்த்துக்கலாம். கடைசியாக பிசைஞ்சதுக்கு அப்புறமா மாவு இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். நம்ம எடுத்திருக்கிற இன்க்ரீடியன்ஸ்க்கு பர்ஃபெக்டாக இந்த மாதிரி வரும். இல்லை வெஜிடபிள்ஸ் வந்து கொஞ்சம் ஜாஸ்தி தண்ணி விட்டுருச்சு அப்படின்னா நீங்கள் கூட கொஞ்சம் மைதா சேர்த்துக்கலாம். ஆனால் ஃபைனலாக வந்து இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். கடைசியாக ஒரு டைம் உப்பு செக் பண்ணிவிட்டு இதை மூடி போட்டு அப்படியே ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் ஊற விட்டுறலாம்.
இந்த கேப்பில் பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு ஆயில் ஸ்டவ்வில் வச்சுட்டு இதுக்கு வந்து நான் ஒரு க்ரீன் சட்னி ரெடி பண்ணுறேன். இப்போது இதுக்கு இந்த பக்கோடாக்கு கெச்சப் வந்து டொமேட்டோ கெச்சப் ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரி க்ரீன் சட்னியும் ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து ஒரு சிம்பிளான க்ரீன் சட்னி தான். புதினா வந்து ஜாஸ்தி எடுத்திருக்கேன். மல்லி இலை வந்து கொஞ்சமாக, கூட ஒரு சின்ன துண்டளவுக்கு இஞ்சி, ஒரு பச்சை மிளகாய், தேவையான அளவு உப்பு, அதுக்கப்புறமா கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்துக்க போகிறேன். இதில் கொஞ்சம் லெமன் ஜூஸ் புழிஞ்சிட்டோன்னா நல்லாயிருக்கும். ரொம்ப சிம்பிளான சட்னி தான், பட் இதோட காம்பினேஷன் ரொம்ப நல்லாயிருக்கும். அவ்வளோதான், சட்னி ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஆயில் பார்த்தீங்கன்னா பர்ஃபெக்டாக சூடாயிடுச்சு. இதில் நம்ம பக்கோடாவை ஒன் பை ஒன்னாக போட்டு எடுத்துடலாம்.
இதை வந்துட்டு இந்த அளவு ஒரு மீடியம் சைஸ் பால்ஸாக உருட்டி போட்டுடலாம். ரொம்ப பெரியதாக போட்டோம்னா சென்டரில் வேகாது.
இது பார்த்தீங்கன்னா ஸ்டவ் நல்லா மீடியம் ஹீட்டில் வச்சு பொரிச்சு எடுத்துக்கணும். இது வந்து உள்ளே வந்து வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுத்துக்கும். ஃபுல்லாகவே ரா இன்க்ரீடியன்ஸ் தான் போட்டிருக்கோம். அதனால இது கம்ப்ளீட்டாக வேகணும், கம்ப்ளீட்டாக ஃப்ரை ஆகணும். அதனால் ஸ்டவ் வந்து சிம்மில் வச்சுட்டு நல்லா ஒரு பத்து நிமிஷம் ஆகிடும் இது வந்து ஒரு டைம் வந்து போட்டதை எடுக்கிறதுக்கே. இந்த பக்கோடா ஃப்ரை ஆகிட்டு இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா ஒரு அப்படியே ஒரு சைனீஸ் ரெஸ்டாரண்ட்குள்ளே போகிற மாதிரி ஒரு மனம் வரும். இதோட டேஸ்ட் கூட பார்த்தீங்கன்னா வெஜிடபிள் மஞ்சூரியன் சாப்பிட்ற டேஸ்ட் இருக்கும். ஆனால் வந்து ட்ரை பக்கோடாஸ் மாதிரி இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட பக்கோடாஸ் ஆல்மோஸ்ட் ஃப்ரை ஆயிடுச்சு. இது கம்ப்ளீட்டாக பபிள் செட்டில் ஆகணும்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணாதீங்க. அப்படி கம்ப்ளீட்டாக பபிள் செட்டில் ஆகுது அப்படின்னா அது கருகின மாதிரி ஆகிடும். நமக்கு இந்த பக்கோடா பார்த்தீங்கன்னா அவுட் சைடு வந்து கிறிஸ்பியாக இருக்கணும், அதே வந்து உள்ளே வந்து நல்லா சாஃப்டாக இருக்கணும். நம்ம ஃபுட் கலர் ஆட் பண்ணாதப்போ இந்த கலர் வந்துச்சுனாவே இது பர்ஃபெக்டாக ரெடி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு அர்த்தம். இப்போ ஒரு பேட்ச் எடுத்தாச்சு. அதே மாதிரி மீதி இருக்கிற மாவையும் போட்டு எடுத்துக்கலாம்.
இது இந்த க்ரீன் சட்னியோட பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்ல காம்பினேஷனாக இருக்கும். இது அவுட்டர் லேயர் பார்த்தா நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், ஆனால் உள்ளே வந்து சாஃப்டாக இருக்கும் இந்த பக்கோடா. கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லிட்டு என்னோட கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணிக்கோங்க.
Thanks for வாட்சிங். Thank you.